இப்போ நாளைக்கு நாளைக்கு நாளை நாளைக்கு திருப்பூரில் பேரணி நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து நாளை மறுதினம் கிருஷ்ணகிரியில் ஓசூரில் பேரணி நடைபெறுகிறது. இதனைத் தொடர்ந்து எல்லா சட்டமன்ற தொகுதி வாரியாக எல்லா இடங்களிலும் இதுபோன்று பேரணி தேசிய கொடி ஏந்தி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய படத்தை மட்டுமே வைத்து வீரர்களுக்கு இறந்த வீரர்களுக்கு வீர வணக்கத்தை சொல்லவும், வீர இராணுவ வீரர்களுக்கு உங்களோடு இருப்போம் நாங்கள் என்கின்ற ஒரு ஒரு எண்ணத்தை உருவாக்கவும் இந்த பேரணி நடத்தப்படுகிறது.
சார், இது மாதிரி
ஆனா அமித்ஷா சென்னை வந்தப்ப ஓபிஎஸ் அழைக்காதது எனக்கு வருத்தமா இருக்குன்னு ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு.
வேற பார்த்துக்கலாம் அப்புறம். இது இன்னைக்கு இந்த இதை மட்டும் வச்சுக்கலாம்.
சார்
வேற எதாவது இருக்கா?
சார் ட்ரம்ப் வர்த்தகத்தை நிப்பாட்டினா சார் ட்ரம்ப் வர்த்தகத்தை நிப்பாட்டினால தான் இந்த போர் நிப்பாட்டினானே அப்படின்னு ஒரு சமூக வலைத்தளம் பரவுது.
அதாவது பிரதமர் தெளிவாக சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீரும் தண்ணீரும் ரத்தமும் ஒன்றாக முடியாது.
அப்புறம்.
யாரு யாருக்காக வேண்டி இந்த போரை நிறுத்தலை அப்படிங்கிறத தெளிவாக பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு. நிச்சயமாக திருப்பி ஏதாவது தாக்கு நடந்தால் மிகப்பெரிய அணு ஆயுத போராகவே நடக்கும்.
ஆனா சமூக வலைதளத்துல தவறா கருத்து பதிவுகள் மேல எதுவும் புகார் எதுவும் கொடுத்துருக்கீங்களா?
இப்போ உத்தரப்பிரதேசத்தில் வந்து அமைச்சர்,
இப்ப நீங்க ஸ்பீச்சில் கூட சொன்னீங்க நடவடிக்கை இல்லைன்னு.
இது அதாவது இல்லை இல்லை திமுகவை பற்றி பேசினா யாரும் புகார் கொடுக்கறதில்ல. உடனடியாக வீட்டில் போய் அரெஸ்ட் பண்ணி கைது பண்ணி கொண்டு போயிடுறாங்க. ஆக இதுக்கெல்லாம் இதுக்கு நம்ம புகார் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதாவது தேச உணர்வு இருந்தால் நிச்சயமாக அவங்க கைது பண்ணுவாங்க.
ஆனால் இப்போ இன்னைக்கு தொல் திருமாவளவன் சொல்லியிருக்காப்புல, இவர் மா மா பாஜக மாநிலத்தில் வந்து வாய் புழுத்த மாங்காய் புழுத்த மாதிரி பேசுகிறாரு அப்படின்னு.
வாயெல்லாம் புளிக்காத, வாயெல்லாம் நல்லா தான் இருக்குது, மாங்காயும் புளிக்காத. இப்போல்லாம் மாம்பழ சீசன் தான்
ஆனால் மத்திய பிரதேசத்தில் இப்போ அமைச்சர் மீது வந்து தானாக வந்து வழக்கு பதிவு சொல்லி உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. நீதிமன்றம்.
மத்திய பிரதேசம் இல்லையா?
ஆமாண்ணே.
இல்லை அதை பற்றி எனக்கு தெரியல, அது தெரிஞ்ச அப்புறம் நான் சொல்கிறேன்.
தலைவர் வர்றாரு. மாவட்டம் வர்றாரு. மாவட்டம் எல்லாமே செய்யக்கூடாது. ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே.
இதே இது சுருக்கம் விடக்கூடாது, முக்கியமாக நிற்கிற ஆளு கரெக்டாக பார்த்து வரணும்.
கரெக்டா இருக்கா பார்த்து சொல்லுங்க.
ஆமாம், நீங்கள் ஜாலியாக வர்றீங்க. அங்கே அங்கே
கம்மி
தலைவர் அங்கே நின்னாலும் அப்படி ஓகே.
வந்து விட்டது, வந்து விட்டது,
இது கரெக்டாக இருக்கு.
இது வந்து விட்டது. யார் பேசுறா?
பேரணிக்கான வண்டி இதோ வந்து கொண்டிருக்கிறது.
தலைவரை பேச்சாளர் யாரு?
குட்டி யானை. நல்லது.
தலைவரை பேச்சாளர் யாரு?
நீங்க தொண்டர்களின் தலைவன்.
யார் போடுறீங்க மேல? மேல யார் பேசுறது?
போறியா?
ஆ.
பின்னாடி வர்றவங்களா கொஞ்சம் நெருக்காம வாங்க, நெருக்காம வாங்க. பின்னாடி வாங்க, முன்னாடி யாரும் வராதீங்க, கொஞ்சம் கேப் விட்டு வாங்க. கேப் விடுங்க. அண்ணா, கேமரா கொஞ்சம் பின்னாடி வந்து
போ ரவில முன்னாடி போ.
பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி.
நல்லா இருக்கும்.
ஒவ்வொரு இந்தியனுக்கும் பெருமை. அருமை அருமை செந்தூர் ஆபரேஷன் அருமை. அருமை. உருவாக்குவோம், உருவாக்குவோம்.
ஆட்சி அனாதை ஆட்சி, அகில உலகில் அனாதை ஆட்சி.
சார் அகண்டு இல்லைங்கண்ணே.